சிஸ்டர் மறுபடியும் வாசிங்க. 10, 11, 12 அப்படியே வாசிங்க.
எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால்
அடுத்த வசனத்தை வாசித்துருங்க.
அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும்.
ஆமென். Thank you, thank you Ratna sister. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமை. வாசித்த பகுதிகள் இது நமக்கு நல்லா தெரிந்த பகுதிகள் தான். ஆனா இன்றைய தலைப்பு என்னன்னா புத்தி உள்ள சிற்பாசாரி. நான் வந்து இங்கிலீஷ்ல என்ன புத்தி உள்ள சிற்பாசாரியா, சிற்பம் செய்கிற ஒரு ஆசாரியா, அவர் அதை குறித்து என்ன போட்டிருக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு பார்த்தோன்னா வேற ஒண்ணும் இல்ல, ஸ்கில்டு மாஸ்டர் பில்டர். ஒரு நல்ல ஸ்கில்டு, நல்ல ஒரு திறமையான ஒரு கட்டடம் கட்டும் ஒரு நபர் அவர்தான். சரிங்களா? அப்போ அதுதான் தமிழ்ல வந்து புத்தியுள்ள சிற்பாசாரி, அந்த காலத்துல உள்ள அந்த இது ஸ்டைல்ல அவங்க எழுதியிருக்காங்க. ஓகே, அப்போ வந்து ஒரு திறமையான கட்டட நிபுணர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இல்ல திறமையான ஒரு இன்ஜினியர்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த திறமையான இன்ஜினியரா நம்ம இருக்கணும் நம்ம வாழ்க்கையில. ஆமென். புத்தியுள்ள சிற்பாசாரியாக நாம இருக்கணும். We should be the skilled master builder. Amen. Hallelujah, hallelujah. அப்போ இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, பவுல் சொல்றாரு, எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திவாரம் போட்டேன். அப்ப இங்க பவுல் என்ன சொல்றாருன்னா, தன்னை என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் வந்து ஒரு புத்தி உள்ள ஒரு ஸ்கில்டு மாஸ்டர் பில்டர், நான் வந்து ஒரு நல்ல சிறப்பான கட்டட நிபுணரை போல ஒரு அஸ்திபாரத்தை போட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓகே, அந்த அஸ்திபாரம் புத்தியுள்ள சிற்பாசாரி போட்ட அஸ்திபாரம் யாரு? கிறிஸ்து இல்ல? ஹல்லேலூயா. அவர்தான் என்னது? கண்மலை. கண்மலையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன். அப்போ இந்த புத்தி உள்ள ஒரு இன்ஜினியர், கட்டட நிபுணர் கற்பாறையின் மேல கட்டுவாரு, சிறந்த அஸ்திபாரத்தை போடுவாரு.
ஒரு கட்டட நிபுணரும் இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு? மண்ணு மேல போட்டு கட்டி முடிச்சிருவாரு. அல்லேலூயா. இதுல பார்த்தோம்னா அஸ்திபாரம் உள்ள ஒரு கட்டடம், அடுத்தது அஸ்திபாரம் இல்லாத ஒரு கட்டடம். இப்ப இந்த உலகத்து மக்களை ரெண்டா பிரிச்சோம்னா இந்த ரெண்டு குரூப் இருக்கும். அஸ்திபாரம் உள்ள பில்டிங் ஒண்ணு, இன்னொன்னு அஸ்திபாரம் இல்லாத ஒரு பில்டிங். ஆனா வெளியில பார்க்க ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். வித்தியாசம் பெருசாலாம் ஒண்ணும் இல்ல. ஆமென், ஹல்லேலூயா. இந்த அஸ்திபாரத்துக்கு மேல அநேக காரியங்களை போட்டு பில்டப் கட்டுறது. அது என்னன்னா அந்த 12ஆம் வசனம் சொல்லுகிறது. இருங்க, 11ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் என்று விசுவாசித்தால், இயேசு கிறிஸ்து தான் தேவகுமாரன் என்று விசுவாசித்தால், இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் பரலோகத்துக்கு என்னை அழைத்து செல்ல முடியும் என்று விசுவாசித்தால், Jesus is the only way to heaven அப்படின்னு விசுவாசித்தால், அப்போ நம்ம வீடு அஸ்திபாரத்தோட இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஆவிக்குரிய வீடு அஸ்திபாரத்தோடு இருக்குன்னு அர்த்தம். இல்ல மனுஷன் குரங்குல இருந்தா பிறந்தான், அப்ப நாங்கெல்லாம் ஒரு குரங்கு வம்சத்தை சேர்ந்தவங்க, நாங்கெல்லாம் ஆனா சயின்ஸ் தெரிஞ்சவங்க, அறிவாளிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குரூப் குரங்கு குரூப் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள கிறிஸ்து என்ற அஸ்திபாரம் இல்ல, மெய்யான படைப்பாளனை அது அறியவில்லை. அது ஒரு புத்தியற்ற இந்த உலக ஞானம் என்று சொல்லி பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற அழிந்து போகிற மனிதர்களாக உண்டாக்கின ஒரு ஞானத்தை உடைய ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள், அவர்களுக்கு அஸ்திபாரம் கிடையாது. ஹல்லேலூயா, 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 ஆமென். அப்போ இயேசு கிறிஸ்து தான் அஸ்திபாரம். அவரை தவிர வேற எந்த அஸ்திபாரத்தையும் போட ஒருவனாலும் கூடாது. இன்றைக்கு அநேகர் சொல்லியிருக்காங்க, நான் இதை சேர்ந்தவன், அதை சேர்ந்தவன், எதையோ சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. நானே கடவுள் அப்படிங்கிறாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. இல்ல, அதெல்லாம் அஸ்திபாரம் இல்ல, மணல். இந்த ஹாலோ பிளாக் இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி வெளியில பார்த்தா அப்படியே பெருசா ஏதோ பவர்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கும், உள்ள பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அந்த ஹாலோ பிளாக் வச்சு பெருசாலாம் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பலமாடி பில்டிங்லாம் கட்ட முடியாது. ஹல்லேலூயா. ஓகே, அப்போ அடுத்து சொல்லப்படுறது, ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும்.
இப்போ இந்த அஸ்திபாரம் போட்டாச்சு. இன்னொருத்தன் வந்து அஸ்திபாரம் போடல, ஆனா அவனும் குழி தோன்றான். தோண்டிட்டு அஸ்திபாரம் நினைச்சுக்கிட்டு எதையோ சில ஒன்றுக்கும் உதவாத பொருட்களை போட்டு நிரப்பிட்டாரு. நானும் அஸ்திபாரம் போட்டேன், நீ போட்டியா அஸ்திபாரம், நானும் போட்டேன் அப்படின்னு போட்டு நிரப்பிட்டான். அதுக்கடுத்து அதுக்கு மேல ரெண்டு பேருமே கட்டுறாங்க. ஒருத்தன் என்ன வச்சு கட்டுறான்னா, வெள்ளி, பொன், விலையேற பெற்ற கல் இவைகளை வைத்து கட்டுறாங்க. இல்ல எல்லாருமே கட்டுறாங்க, விதவிதமா கட்டுறாங்க. அப்போ சில பேர் என்ன பண்றாங்கன்னா, பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல்லை வச்சு கட்டுறான். சில பேர் என்ன பண்றான், மரம், புல்லு, வைக்கோல் இதை வச்சு கட்டுறான். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா வைக்கோலை வச்சு பெரிய அரண்மனை மாதிரி வீடு கட்டிடுறாங்க இல்ல? வெளியில பார்க்கும்போது எல்லாமே பியூட்டிஃபுல்லா தான் இருக்கு. அது எந்த ஓலை வீடா இருந்தாலும் சரி, வைக்கோல் வீடா இருந்தாலும் சரி, மர வீடா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம அம்பானி வீடு மாதிரி வெள்ளியும் பொண்ணும் ரத்தனங்களாலேயே இது பண்ண அலங்கரித்து இழைத்து கட்டப்பட்ட வீடா இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு நாள் இருக்கு, த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். அன்றைக்கு சரி, நீ இவ்வளவு நாள் வேலை பார்த்தியே, அதெல்லாம் எப்படி இருக்கு, உன்னோட ஒர்க்கை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள்ல செக் பண்ணுவாங்க. அது எதனால செக் பண்ணுவாங்கன்னா, அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும், அவனவனுடைய வேலைப்பாடு எத்தனை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறது. ஆமென். இது வந்து கடைசி நாளதான் போடல, அதாவது செக் பண்ணப்படும், பரிசோதிக்கப்படும் சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நம்ம ஒரு ஹெல்மெட் வாங்கினாலே ஒண்ணும் இல்ல, ஒரு 10 ரூபாய் மக்கு தான், பாத்ரூம்க்கு யூஸ் பண்ற மக்கு தான், குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ற மக்கு தான். அதையே என்ன பண்றாங்க, இது சூப்பர் மக்குங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கீழே போட்டு ஒரே உடைச்சு காட்டுவான். உடையாது, அது அப்படியே குதிச்சு விழுகும். மறுபடியும் இழுத்து வேகமா தூக்கி எறிவாங்க. இந்த மாதிரி பக்கெட்டை தூக்கி எறிவாங்க, பாத்திருக்கீங்களா? அது மாதிரி நம்ம இது ஸ்டவ் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிளாஸ் போட்ட மாதிரி ஸ்டவ், அதுக்கு வந்து சுத்தியல வச்சு அடிச்சு காட்டுவாங்க இல்ல, இது வந்து உடையாது பாருங்க, அடிச்சா கூட உடையலன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க டெஸ்ட் பண்ணி காட்டாங்க, நான் வந்து அது அது அதுக்கு அது மேல பயங்கரமான ஒரு ஃபோர்ஸை நான் கொடுக்குறேன், ஆனால் கூட அது நிலைத்திருக்கு, அதனால இது வந்து தரமானதா வாங்கிக்கோங்க அப்படின்றதுக்காக வியாபார யுக்தி இல்ல. அல்லேலூயா. அப்ப இதுல பார்த்தோன்னா இதையும் வந்து அக்கினி ஒரு நாள் என்ன பண்ணும்னா சோதிக்கும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது, அவன் எப்படி இவ்வளவு நாள் இத்தனை வருஷம் அவன் வாழ்ந்தாலே, ஒருவேளை 100 வருஷம் வாழ்ந்திருக்கலாம், இல்லைன்னா எத்தனை வருஷமா வாழ்ந்திருக்கட்டும், இவ்வளவு வருஷம் அவன் கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டே இருந்தானே, இதே பொழப்பா இருந்தான், என்னதான் கட்டினா, சரி செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
அது பார்த்த உடனே தான் தெரியும், ஓ இதை தான் கட்டினானா அப்படின்னு. நம்மளும் மாங்கு மாங்குன்னு குழம்பு வைப்போம், சோறை வைக்கிறேன், குழம்பு வைக்கிறேன், கூட்டை வைக்கிறேன்னு. அப்புறமா வீட்டுல இருக்கவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு என்ன உப்பும் இல்லை சாப்பிடும் இல்லை, இதை தான் போட்டு இவ்வளவு நேரம் சமையல் பண்ணீங்களாக்கும் அப்படின்னு சொல்லுங்க பிள்ளைங்க இல்ல. அந்த மாதிரிதான் அது டேஸ்ட் பார்த்தாதான் தெரியும் அது என்னன்னு. பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். என் பையன் அதான் சொல்லுமா, பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா டேஸ்ட் என்னமோ அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லையே, இதை தான் இவ்வளவு நேரம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, செய்யும் போது வந்து ரொம்ப நல்லா இருக்கே, இது என்ன டிஷ் அப்படிமா, சாம்பார் தாண்டா வதக்குறேன் நீ இதானான்ட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி சில நேரங்கள் அது பார்க்க வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கும், ஆனா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒண்ணுமே இல்லைன்னோடனே அது அர்த்தமற்றதாயிரும்ல. அப்போ இது பாருங்களேன், இப்போ இந்த அஸ்திபாரம்னு போட்டதுலயும் சரி, அஸ்திபாரம் இல்லாததுலயும் சரி, எல்லாத்துலயுமே விதவிதமா கட்டுறாங்க. எது நிலைத்திருக்குதுன்னு சொல்லி பாக்குறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பார்க்கும்போது வெள்ளி, பொன், விலையேற பெற்ற கல் இதெல்லாம் நிலைத்திருக்கும். ஆனா மரமும் புல்லும் வைக்கோலும் எரிந்து சாம்பலாய் போய்விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இதுல போட்டிருக்கு, ஒருவன் அதின் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். அதுல நிலைச்சிருந்துச்சு, அவன் வந்து வெள்ளியோ பொண்ணோ விலையேற பெற்ற கல்லோ வச்சிருந்தான்னா கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்கும். அதாவது இன்கேஸ் அவனோட கிறிஸ்துவா இருந்து அவன் ஆனா வேலை அவன் பார்த்தது, ஒரு வேளை அவன் ஒரு வைக்கோல்ல கட்டப்பட்டது மாதிரியோ புல்லுல கட்டப்பட்ட மாதிரியோ இருந்தா கூட அக்கினி பரிசோதித்து அந்த புல்லு வைக்கோல் எல்லாத்தையும் எரிச்சிரும். ஆனா அஸ்திபாரத்தை எரிக்க முடியாது. அப்போ அவன் கட்டுனது வேஸ்டா போயிரும். ஆனா அவன் என்ன பண்ணுவான், கட்டுனது நஷ்டம் அடையும், ஆனா அவனோ ரட்சிக்கப்படுவான். எப்போ அஸ்திபாரமாக்கிய கிறிஸ்து இருக்கு. ஆனா செய்யறதெல்லாம் அது அந்த காரியங்கள் வந்து அது வந்து அவ்வளவு வேல்யூபிளான காரியங்கள் இல்ல. ஆனா அஸ்திபாரம் கிறிஸ்துவை போட்டிருந்தா கூட அவன் ரட்சிக்கப்படுவான். அப்போ நம்ம அஸ்திபாரம் என்னன்றதுல ரொம்ப கவனமுடையவர்களாக இருக்கணும். நம்ம சிற்பாசாரிகளாக இருக்கிறோமா, பில்டரா நம்ம இருக்கோமா அப்படின்றதுல கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப நம்ம கர்த்தரை நம்ம தெரிந்து கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் என்ன பண்ணுவார்னா தமக்கு பயந்தவர்களை கர்த்தர் சூழ்ந்து கொள்வார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அவருக்கு பயந்தவர்களையோ கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். அது மாதிரி எருசலேம் நகரம் மலைகளால் சூழப்பட்டிருப்பது போல நான் உங்களை எப்பொழுதும் சுற்றி சூழ்ந்து இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் சூழ்ந்து கொள்வார், இருளை நம்புகிற பிள்ளைகளை இருள் சூழ்ந்து கொள்ளும் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா ஒரு குடும்பத்துல வெளிச்சமாக நாம் இருக்கும்போது அந்த இருள் என்றுமே ஜெயிப்பதே இல்லை, அது ஒன்றுமில்லாமல் போகும். ஒரு இடத்துல ஒரு வீட்டுல லைட்டு போட்டா என்ன ஆகும்? இருள் தன்னால ஓடி போகும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, 1 கொரிந்தியர் 3:23, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். நம்ம யாரா? We belong to Christ.
Christ belong to God இல்லைன்னா ஃபாதர்னு வச்சுக்கலாம். அப்போ நாம் யாருடையவர்களா? கிறிஸ்துவினுடையவர்கள். ஆமென். கிறிஸ்து என்னோடதுப்பா. நம்ம சொல்லுவோம்ல, ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸோ இல்ல ஏதோ ஒரு நம்முடைய பொருள் ஏதோ ஒண்ணு இருக்குது, இது யாரோட மொபைல்? ஏன் என்னோடது அது, நீ அதை டிஸ்டர்ப் பண்ண, என்னோடது அது அப்படின்னு ஒண்ணு மாதிரி. நம்ம யாருடையவர்கள்? கிறிஸ்துவினுடையவர்கள். ஆமென். ஹல்லேலூயா. அதனால நம்மளை பார்த்து சொல்லுவாங்க கிறிஸ்து அவர்கள். அந்த போறான் பாரு, அவன் கிறிஸ்து. அதான அதோட மீனிங். அவன் கிறிஸ்து, கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், அவள் கிறிஸ்து, கிறிஸ்து அவள். இல்ல? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். நாம் கிறிஸ்துவனுடையவர்களாக நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. We belong to Christ. ஆனா இந்த அஸ்திபாரத்தை போடலைன்னா நம்ம கிறிஸ்துவுக்குடையவர்களா இருக்க மாட்டோம், பிசாசின் பிள்ளைகளா போயிருவோம். அதனால கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். எப்படி நம்ம கிறிஸ்துவனுடையவர்களாக ஆனோம்? 1 கொரிந்தியர் 6:20 சொல்லுது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. எப்பா அவங்களெல்லாம் கிரயம் போட்டு வாங்கியிருக்கேன். ஆமென். ஹல்லேலூயா. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 பாவம் வேற ஒருத்தர் பண்ணியிருக்க, இப்ப சசின்னு வச்சுக்கோங்க. சசி வந்து ஒரு 1000 பாவம் பண்ணியிருக்கா அவ லைஃப் டைம்ல. அப்போ வந்து 1000 பாவத்துக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கிரயம் இருக்கும். சரியா? ஆமா. 1000 மரம் இதுல இருக்கு அப்படின்னா 1000 மரத்துக்கு இவ்வளோ 1,00,000 ரூபாய், அது ஒரு கிரயம், அது போட்டு வாங்கணும். நான் வந்து 10,000 பாவம் பண்ணியிருக்கேன். அப்ப 10,000 பாவத்துக்கு அதிகமான கிரயம் செலுத்தணும். அப்ப என்னுடைய பாவத்துக்கு ஆண்டவர் இன்னும் அதிகமான ரத்தத்தை சிந்திருப்பார், அதிகமான கிரயம் செலுத்தி இருக்கிறார். அந்த மாதிரி அந்த பாவத்தினுடைய இது வந்து கூடிக்கிட்டே வித்தியாசப்படும், வேறுபடும் இல்ல? அதிகம் மன்னிக்கப்பட்டவன் அதிக அன்பா இருப்பான்னு சொல்லி வேதம் சொல்றது இல்ல? அப்போ உங்களெல்லாம் நான் கிரயத்துக்கு போய் போட்டு வாங்கியிருக்கேன் டா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். ஹல்லேலூயா. நாம் தேவனுக்கு உரியவர்கள். இதுல மறுபடியும் 1 கொரிந்தியர் 7:23 சொல்றாரு, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தேவனிலே நம்ம நிலைத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. சரி, ஓகே. இப்போ புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம்லாம் போட்டாச்சு. அப்ப என்ன ஆகும்னா, அக்கினி நம்மை பரிசோதிக்கும் போது அதுல நம்ம ஜெயம் பெறுவோம். ஏன்னா நாம யார் கூட இணைந்திருக்கிறோம்னா, விலையேற பெற்ற கல்லாகிய கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற நீங்களும் நானும். ஆமென். ஹல்லேலூயா. அவரே விலையேற பெற்ற கல், மூலைக்கு தலைக்கல். ஆமென்.
கல் நீரையா, மூளை கல் நீரையா பாடுறோம். அப்போ வெளியேற பெற்ற கல்லாகிய ஜீவனுள்ள கல்லாகிய இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்த நீங்களும் நானும் வெளியேற பெற்ற கற்களா இருக்கிறோம். அப்போ அக்கினி பரிசோதனை வரும்போது நாம் அதுல எரிந்து போக மாட்டோம், தீந்து போக மாட்டோம், அவிந்து போக மாட்டோம். ஆமென். யார போல? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல, தானியேலை போல. சூழ்நிலைகள் என்ன வந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைக்கு இடம் கொடுக்காம, நோ, என்ன கர்த்தர் சித்தம் எதுவா, அக்கினிக்கு போகணுமா, சரி போறேன்டா. கர்த்தருடைய சித்தம் சிங்கத்துக்குள்ள விழணுமா, சரி ஓகேப்பா. அப்படியே நம்ம மனதை உரமேற்றிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, உங்களுக்காக ரத்த சாட்சியாய் மரிப்பதற்கும் நான் ஆயத்தமா இருக்கேன் ஆண்டவரே, இல்லைன்னா என்னை பக்குவப்படுத்துங்க ஆண்டவரே சொல்லி நம்மை உரமேற்றிக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்காக என்ன வேணாலும் செய்வேன் நான். அவருடைய அம்பரா தூணியில இருக்கிற அம்பு நான். ஏமேன், ஏமேன். அம்பரா துணினா அவருடைய அந்த ஆரோஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அம்புகள் போடுகிற பை, அதான் இந்த முதுகுல போட்டுப்பாங்கல்ல, வீல்ல அம்பு விடுறவங்க முதுகுல ஒரு பை மாதிரி போட்டுப்பாங்க, அதுக்குள்ளதான் அம்பு எல்லாம் இருக்கும். அதான் அம்பரா துணி. ஹல்லேலூயா. அந்த ஆரோ பேக். அப்போ உங்களுடைய அம்பரா துணியில இருக்கிற அம்பா, அந்த அம்பு டக்குன்னு அவர் நினைச்சோன்னு இப்படி கை வச்சோன்னு டக்குன்னு வரும் பாருங்க. அந்த மாதிரி என்ன வேலை செய்யணுமா, எங்க போகணும்லாம் அம்பு கிட்ட சொல்லுவாங்களா யாருன்னா, இனி இந்த அந்த இருக்கு பாரு, அந்த இதுக்கு போ, இந்த இதுக்கு போ, இல்ல அவர் எடுத்து எய்வார், அது எங்க போகணுமோ அது போகும், அவ்வளவுதான். நான் யார் கையில இருக்கிறேன்? கிறிஸ்து என்ற பலவானுடைய கையில நம்ம இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. சோ நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே உரமேற்றிக் கொள்ளணும். நம்மள அடிக்கடி சும்மா சும்மா இருக்கும் போதெல்லாம், சும்மா இருக்கும்போது சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஐயோ அது என்ன ஆகுமோ, எனக்கு வயசாகி போச்சே, இல்லை என் பிள்ளைக்கு வயசாகி போச்சே, அதுவா இதுவா இதுவா, இதெல்லாம் போட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பிளா பிளா பிளான்னு அதெல்லாம் யோசித்து குழப்பிக்காதீங்க. அப்படியே நம்ம இருதயத்தை மெருகேற்ற வேணும். ஆண்டவரே உங்களுக்காக ஓடணும் ஆண்டவரே, எதையாகிலும் செய்யணும் ஆண்டவரே, உங்களுக்காக துடிக்கணும் ஆண்டவரே. என் இருதயம் எனக்காக நீர் துடித்தீரே ஆண்டவரே, உமக்கா எனக்காக உம்முடைய ரத்தத்தெல்லாம் சிந்தினீங்களே, நான் எதையாகிலும் அவ்வளவுலாம் செய்ய முடியாது, ஆனா எதையாவது செய்யணும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய சிலுவையை நானும் சுமக்க வேண்டும். இடையில சீமோன் வந்தாரு, அந்த கிறிஸ்து சுமக்க முடியாத அந்த விழுந்து விழுந்து எழுந்த சூழ்நிலையில அந்த சீமோன் மேல கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி நீ கொண்டு தூக்கியா அப்படின்னு சொல்லி தூக்க வச்சாங்க. அப்ப சிலுவை சுமந்ததுல சிமியோனுக்கு அவருக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, அதே மாதிரிதான் நாமும் கூட கிறிஸ்துவனுடைய சிலுவையை சுமக்க வேண்டும். ஆமென். பவுல் சுமந்தாரு. அவர் சொல்றாரு, நான் எப்படியாகிலும் கொஞ்சமாவது பாடுபட்டுக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து முறை சவுக்கடி வாங்கினவர். 5 முறைனா 5 தடவை இல்ல, ஐநாங்க 200, 200க்கு 4 முறை குறை குறை 196 முறை சவுக்கடி வாங்கினவருங்க. அவர் உடம்பெல்லாம் காயந்தான் இருக்கும். அவர்னா அழகாவா இருப்பார், பியூட்டி குயின் மாதிரியா இருப்பாரு. உடம்பு ஃபுல்லா ரணகலமா ஏதோ சிறைச்சாலையில இருந்து வந்த கைதி மாதிரி இருப்பாரு. முகத்துல இருந்து கால் வரைக்கும் எல்லாம் தழும்பு, சவுக்கு தழும்பு. பார்த்தாலே யாரோ ஒரு மோசமான ஆளா இருப்பார் போல இருக்கு, இவ்வளவு அடி வாங்கியிருக்கிறான்னு நினைக்கிற அளவுக்கு இல்ல.
அதுதான் அழகு. ஆமென். அதுதான் அழகு கர்த்தருக்கு முன்பாக. சோ சும்மா இருக்கும்போதே நம்ம இதை நினைக்கணும், ஆண்டவரே உங்களுக்காக நான் ஓடணும் ஆண்டவரே, உங்களுக்காக நான் வாழணும் ஆண்டவரே, உங்க சித்தத்தினால என்னை நிரப்புங்க, உங்க விருப்பத்தை எனக்கு சொல்லுங்க, நான் செய்யணும், உங்களுக்காக ரத்த சாட்சியா மரிக்கிறது கூட நான் தயங்கவே கூடாது ஆண்டவரே. அப்படி ஒரு சூழ்நிலை வருது. சில நேரத்துல அப்படி இமேஜின் பண்ணி பாக்குறது வந்து, திடீர்னு நம்ம சர்ச்சுக்கு போறோம், வேற ஒருத்தர் கன் எடுத்துட்டு வராங்க, வந்துட்டு ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாம் என்னது யார் யாரெல்லாம் ஜீசஸை கும்பிடுறீங்களோ அவங்களெல்லாம் சுட போறேன், நோன்னு சொல்றவங்க எல்லாம் வெளியில போய் தப்பிச்சுக்கோங்க, நான் இயேசுவை தான் கடைசி வரை பின்பற்றுவேன்னு சொல்றவங்க எல்லாம் இங்கேயே இருங்க அப்படின்னு சொன்னா நான் அந்த இடத்துல இருக்கணும் ஆண்டவரே. அவன் ஷூட் பண்ணாலும் சரி, வாழல வச்சு வெட்டுனாலும் சரி, அந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதெல்லாம் இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக சொல்றேன்னா அப்படி நினைப்பேன், அதுக்காக சொன்னேன். நீங்களும் அப்படி நினைச்சா நல்லா இருக்கும், நம்மளாம் சேர்ந்து வளருவோம். ஹல்லேலூயா. அப்படின்னா நான் நிப்பேன் ஆண்டவரே, ஷூட் பண்றியா பண்ணு, ஜெயில போடுறியா போடு, என்ன வேணா பண்ணிக்கோ, கர்த்தருக்காக நான் நிப்பேன் அப்படி சொல்லி நான் நிக்கணும் ஆண்டவரே. அந்த இடத்துல நான் பயந்து ஓடக்கூடாது ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு. சோ நம்ம அப்படியே நம்மளை உரமேற்றிக் கொள்ள வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போதான் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோலாம் அப்படி இருந்திருப்பாங்க போல இருக்குது. அதனாலதான் என்ன வந்தாலும் அதெல்லாம் மதிக்கவே இல்லை. சிங்கத்துக்குள்ள போடுறேன்னாலும் மதிக்கல, தீக்குள்ள போடுறேன் 7 மடங்கு தீயெல்லாம் போட்டு காமிக்கிறான் அவன். எந்த ஜிகினா வேலைக்கும் இவங்கெல்லாம் பயப்படவே இல்லை. போடுறா டேய், என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது உன்னால. இந்த பாக்குற மாம்சத்தை வேணா உன்னால அழிக்க முடியும், அவ்வளவுதான். அதுக்கு மேல உன்னால என்னை ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படிலாம் இருந்தாங்க. ஆனா நமக்கு இன்னைக்கு ஒரு சொல்லு ஒருத்தர் சொன்னா அப்படி டபக்குன்னு கோவம் வந்துருதுல. ஒரு சொல்லு, ஒரு காரியம் நம்மளை தூற்றிட்டாங்கன்னா உடனே எப்படி நீ பேச போச்சுன்னு தாளா வயா வயா உடனே என்ன பண்ணிடுறோம், எகிரிடுறோம்ல. எகிரக்கூடாது, அப்படியே அமைதியா இருந்தோம். இயேசுவோ பேசாமல் இருந்தார். அந்த நேரத்துல ஏசப்பா நினைச்சுக்கலாம், ஏசப்பா உங்களை மாதிரி நானும் இருக்கேன், ட்ரை பண்றேன் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க. கொஞ்சம் ஜிவு ஜிவுன்னு ஏறுது, ஆனாலும் என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே, உம்முடைய சுபாவத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்துவுக்குள்ளான சுபாவத்தை நம்ம வெளிப்படுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையில? நெகட்டிவான சூழ்நிலையில. ஹல்லேலூயா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த புத்தியுள்ள சிற்பாசாரியாக இல்லாத கேயாசி என்ன பண்ணாரு, மாட்டிக்கிட்டாரு. அவருக்குள்ள கிறிஸ்துன்ற அஸ்திபாரம்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா அப்படியே அவரு எலியாவோட சேர்ந்து சுத்திட்டு இருந்தாரு, வச்சாரு. மத்தபடிக்கு அவருக்குள்ள கிறிஸ்துன்ற அஸ்திபாரத்துக்கெல்லாம் அவர் இடம் கொடுத்தவராக இல்லை. அதனாலதான் ஒரு தாளந்து வெள்ளிக்கும் 2 மாற்று வசனம், ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸு, ஒரு தாளந்து வெள்ளி. ஒரு தாளந்துன்னா 34 கிலோன்னு சொல்றாங்க. இப்ப 34 கிலோ வெள்ளி, அடுத்து 2 ட்ரெஸ்ஸு. இந்த 2 சாமானுக்காண்டி அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஆத்துமாவையே இழந்து போனார். 30 வெள்ளி காசுக்காக யூதாசு தன் ஆத்துமாவையே இழந்து போனான். ஆகான் ஒரு பொன் பாலம், ஒரு பாபிலோனிய சால்வை, இதுதான் அவர் வேல்யூ. அதுக்காக தன் ஆத்துமாவையே இழந்து போனான். இல்ல? ஹல்லேலூயா. ஏன்? கிறிஸ்து என்ற அஸ்திபாரம் இல்ல, உள்ள இல்ல.
ஆமென். ஹல்லேலூயா. அது அக்கினி போன்ற சோதனை வந்த போது ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. அஸ்திபாரமும் கிடையாது, எல்லாம் போச்சு. ஆமென். ஹல்லேலூயா. ரிபாலபா ஷபரபலபா. அடுத்து நம்ம பார்த்தோம்னா புத்தியுள்ள சிற்பாசாரியினுடைய குடும்பம் பெருகும். நம்ம நினைக்கலாம், நிறைய பேர் வந்து திருமணமே ஆகாம ஊழியம் செய்யறவங்க இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் சந்ததி கிடையாதா? அவர்கள்லாம் எப்படி? நம்ம சொல்றோம், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாள்னு நம்ம நினைக்கிறோம். எனக்கு எத்தனை 1 2 3 4 5 இத்தனை பிள்ளை இருக்குது, எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இப்படியே இந்த சின்ன சின்ன கூட்டுக்குள்ளேயே ஓடி வர்ற நமக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணார், பவுல நீ கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நீ கல்யாணமே பண்ணாத உனக்கு பிள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்களேன், 1 கொரிந்தியர் 4:15 பவுலையா சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 4:15 கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியாயர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே, கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். அப்ப பெறுவது என்பது பிசிக்கல் சில்ட்ரன் மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு பார்ட் தான். சுவிசேஷத்தினால் நாம் அநேகரை பெற்றெடுக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 4:17 சொல்றாரு, என்ன சொல்றாரு? இது நிமித்தமாக எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையும் உள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பினேன். யாரோட குமாரனா? என் குமாரன். ஆமென். Spiritual child. நாம் பெற்றெடுக்க வேண்டும், பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், நம் குடும்பம் பெருக வேண்டும். உன் சந்ததி பூமியில எங்கும் ஆசீர்வதிக்கப்படும். எனக்கு இருக்க 1 2 3 விரல் விட்டு எண்ணக்கூடாது. இன்னும் அநேக பிள்ளைகளை, ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி பார்த்தா அப்ப மோகன் சிலாசரசையெல்லாம் எத்தனை ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறார் யோசித்து பாருங்க. பிசிக்கல் சில்ட்ரன் இல்ல, ஆனா ஆவிக்குரிய children, spiritual children all over the world இருக்காங்க இல்ல? ஹல்லேலூயா. உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்னா நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள் நம்ம மனசு கண்ணுக்குள்ள வரணும். எனக்கு ஆவிக்குரிய பிள்ளையா ஒண்ணுமே இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால இந்த வருடத்தை ஆரம்பத்திலேயே சொன்னோம், தத்தி எடுங்க, தத்தி எடுங்க, அட்லீஸ்ட் 2 பேரை தத்து எடுங்கன்னு. இப்ப நான் சொல்றேன், அட்லீஸ்ட் ஒரு சோல், ஒரு ஆத்துமாவை தத்து எடுங்க. இந்த பிள்ளைய ஆண்டவரே இந்த வருடத்துக்குள்ள, இல்லைன்னா அடுத்த வருடம்னா கூட பரவாயில்ல, 2026 டிசம்பருக்குள்ள ரட்சிப்புக்குள்ள வரணும். அது உண்மையாகவே நீர் தான் மெய்யான தேவன் என்று அறிந்து ஞானஸ்நானம் எடுக்க தன்னை அர்ப்பணிக்க வேணும்னு சொல்லி அப்படியாவது ஒரு பொருத்தனை பண்ணிக்கோங்க. அது ஒரே ஒரு குழந்தைய மட்டும் தத்து பிள்ளையா எடுத்தாது தயவு செய்து ஒரு குழந்தையவாது பெற்றெடுப்போம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள. ஆமென். ஹல்லேலூயா. பிலேமோன் 1:10 சொல்லுகிறார். பிலேமோன் 1:10 சொல்றாரு, கட்டப்பட்டிருக்கையில் நான் பெற்ற என் மகனாகிய ஒநேசிமுக்காக உம்மை மன்றாடுகிறேன். பிலேமோனை பார்த்து சொல்றாரு.
பவுலையா சொல்றாரு. ஆமென். கட்டப்பட்டு இருக்கையில் நான் பெற்ற என் மகனாகிய ஒநேசிமுக்காக. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். மற்றவர்களுக்காக கரிசனையோடு கர்த்தருடைய பாதத்துல மன்றாட வேணும். ஆண்டவரே, இந்த ஆத்மாவை ரட்சிங்க. நான் என்ன சொல்றேன், அப்படியே நான் உலகமெல்லாம் போய் சொல்றேன், அது இருக்கட்டும், நல்லதுதான், அதையும் செய்யுங்க. ஒரு ஆத்மாவை குறிவைங்க, ஒரே ஒருத்தர், இந்த ஒருத்தரை ரட்சிப்புக்குள்ள இந்த அடுத்த இந்த 2026 டிசம்பருக்குள்ள அவங்க உண்மையே முழுவதுமாய் அஸ்திபாரமாய் கொண்டு அவங்க வாழணும், தன்னை அர்ப்பணித்து ஞானஸ்நானம் எடுக்கணும் ஆண்டவரே அப்படின்றத அதுக்கு அதை வந்து நம்ம ஒரு தத்து பிள்ளையாக நம்ம எடுப்போம். ஹல்லேலூயா, ஆமென். அப்போ நாம புத்தியுள்ள சிற்பாசாரியாக இருந்தோமானால் நம்முடைய குடும்பம் என்ன ஆகும்னா பெருகும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னும் அநேக காரியங்கள் நம்ம பார்க்கணும்னா பார்த்துட்டே வரலாம், ஆனால் அது டைம் இல்லை. ஸோ அதனால முடிச்சிடலாம். இந்த 9ஆம் வசனத்துல 9ஆம் அதிகாரத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அப்ப நம்ம புத்தியுள்ள சிற்பாசாரியாக இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அக்கினி பரிசோதனையில நிலைச்சிருப்போம். ரெண்டாவது புத்தியுள்ள சிற்பாசாரியினுடைய குடும்பம் பெருகும், பிள்ளைகள் பெருகுவார்கள். அடுத்து புத்தியுள்ள சிற்பாசாரி என்ன பண்ணுவான்? சுவிசேஷத்தை பிரசங்கிப்பான். ஆமென், ஹல்லேலூயா. அது அப்படியே தெம்பா மண்டகனமாலாம் இல்ல, கெத்தா இல்ல. சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ, நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு, உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரான உத்தியோகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். ஒரு சைல்டை வந்து நம்மளுடைய தத்து பிள்ளையாக நம்ம அடாப்டட் சைல்டு மாதிரி கிறிஸ்துக்குள்ளாக எடுக்க வேணும். இன்னொன்னு மற்றவர்களுக்கும் சுவிசேஷம் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. நான் எப்படியாவது சொல்லணும்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஆண்டவருடைய ஒரு வார்த்தையாகிலும் நம்ம சொல்லிட வேண்டும். ஒரு வசனத்தையாகிலும் பலவீனத்தோடு தேவையோடு இருக்கிற மனிதர்களுக்கு ஒரு வசனத்தையாகிலும் வாட்ஸ்அப்ல அனுப்பி சும்மா பேசும்போது அப்படியே பேசிக்கிட்டே எப்ப அந்த வேர்ல்டியான விஷயங்களே பேசாம அப்படியே என்ன பண்ணிடணும், அப்படியே ஒரு தேவ வார்த்தைய அப்படியே அவங்க கிட்ட சொல்லிடணும். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை நிக்கும். நம்ம பேசின மத்த அந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணும், அப்படியே மிதக்கும். தண்ணி ஊத்தணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த செத்த சருகு தேவையில்லாத குப்பையெல்லாம் மிதக்கும். அது மாதிரி மிதந்து போயிரும் அதெல்லாம். ஆனா தேவ வார்த்தை அது வல்லமை உள்ளது, அது வெயிட்டானது, அது அப்படியே தங்கும், அவங்க இருதயத்துக்குள்ள தங்கும், படிஞ்சிரும் அப்படியே. அதனால நம்ம என்ன பண்ணணும், யாரா இருந்தாலும் சரி, யார்கிட்ட போன் பேசினாலும் சரி, ஒரு வசனத்தை அப்படியே எடுத்து விட்டுறணும். ஏன்னா அது நம்ம வசனம் கிடையாது, அது கர்த்தர் அருளின வார்த்தை. அது போய் அது என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் அது ரிட்டர்ன் வரும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம இப்படியெல்லாம் செய்யும் போது, புத்தியுள்ள சிற்பாசாரிகளாக நம்ம செயல்படும் போது நம்ம வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. இப்படி ஓடும் போதுதான் நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுகிறவர்களாக நாம இருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அழிவுள்ள கிரீடத்தை அல்ல, அழிவுள்ள கிரீடத்தை பெறவங்களே இச்சையடக்கத்தோடு ஓடுறாங்க, அநேக காரியங்களை இழந்து ஓடுறாங்க.
இந்த அழிவுள்ள கிரீடத்தை பெறுறாங்க பாத்தீங்களா நிறைய பேர். அவங்க நினைச்சதெல்லாம் சாப்பிட முடியாது தெரியுமா உங்களுக்கு? அந்த இவங்களெல்லாம் ஸ்போர்ட்ஸ் பர்சன் பாத்தீங்கன்னா நினைச்சதை சாப்பிட முடியாது, நினைச்ச நேரம் தண்ணி குடிக்க கூடாது, நினைச்சது எல்லாம் நினைச்சபடி ட்ரெஸ் போட முடியாது. அது அந்த ரூல் படி என்னென்னவோ அதுதான் அதை மட்டும்தான் அவங்க செயல்படுத்த முடியும். அப்போ உலக பிரகாரமான ஒரு பந்தய சாலையில போறவனே அவ்வளவு தூரம் தன்னை இச்சை அடக்கத்தோடு அவ்வளோ காரியங்கள் பிடிச்சதெல்லாம் செய்யாம அது என்ன செய்யணுமோ அந்த என்ன கட்டளையோ அதை மட்டும் செய்து அவன் பெற்றுக்கொள்கிறான். அந்த அழிவுள்ள கிரீடத்தை பெறுவதற்கே அவன் அத்தனை முயற்சி செய்வானானால் அழிவில்லாத ஜீவ கிரீடத்தை பெற விரும்புகிற நீங்களும் நானும் எவ்வளவா இச்சையடக்கத்தோடு பந்தய சாலையில நம்ம ஓட வேண்டும். கவனமா நம்ம.